சூற மீன் குழம்பு சூப்பராக வச்சு. மேலே ஒரு பொண்ணு கல்யாணம் ஆயிட்டுல ஆயிருந்துல அந்த பொண்ணுக்கு வந்து.
ஆயா இந்த கிறிஸ்மஸ் உங்க
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து vlog எடுக்க தொடங்குறேன். அங்கே வந்து மாவெல்லாம் அரைச்சி வச்சுக்கிட்டே சூப்பராக புளிச்சு சூப்பராக இருக்குது. அதாவது நம்ம வச்ச மாவு வந்து ஒரு ஆஃப் மடங்கு கொஞ்சம் பொங்கி வரும். அப்போ தான் நமக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். சரி, இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு அதுவும் இட்லி தோசைக்கு சேர்த்து நம்ம மாவு அரைக்கப்போ ஃபஸ்ட்டு வந்து இட்லி ஒரு நாள் வச்சோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நாள் வைக்கணும். ரெண்டாவது நாள் வச்சா அந்த மாவு ரொம்ப பொங்காத்தது மாதிரி இருக்கும். அதனால ஃபஸ்ட்டு நாள் ஆனதுனால இட்லி வேக வச்சுக்கிட்டே அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து டீ எல்லாம் போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலை நடந்துட்டு இருக்குது. இட்லி வந்து ரெடி ஆகிட்டு. இட்லிக்கு வந்து சாம்பார் நல்லது, ஆனால் வந்து பருப்பு தீந்து போச்சு. அதனால சட்னி வச்சு சமாளிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்தது. இது வந்து ரேசன் அரிசியில் தான் செய்தேன். அந்த குண்டு அரிசி இருக்கும்ல அதில். அதுக்கப்புறமா கொஞ்சம் ரசம் வைக்க வேண்டியது இருந்து. அதுக்கப்புறமா நிறைய நாளைக்கு அப்புறமா இன்றைக்கி வந்து சுக்கு மாவு வரசலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு மாவு வந்து நனைய வச்சுருந்தேன். அதுதான் இப்போ நனைய போட்டிருக்கேன். அந் அதுக்கப்புறமா நமக்கு இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து சாதம், ரசம், அதுக்கப்புறமா மீன் குழம்பு, பீட்ரூட் துவரன் எல்லாம் வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம். இது பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி சுக்கு மாவுக்கு கொஞ்சம் நிறைய தேங்காய் போட்டு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தேங்காய், சர்க்கரை, கொஞ்சமாக சுக்கு பொடி இவ்வளோ வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இந்த இது வந்து ஒரு சீவலில் வச்சு சீவி எடுக்கணும். அப்போ தான் எனக்கு வந்து கருப்பட்டியாக இருக்கட்டும் இல்லைன்னா சர்க்கரை இருக்கட்டும் அந்த மாவில் வந்து கடிபடப்ப ரொம்ப நல்லாவே இருக்காது. அதனால இந்த மாதிரி சீவி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி எடுத்து வரச்சுலையும் போச்சுலையும் சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னா சுக்கு மாவு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா வந்து நைட்டுக்கு வந்து கொஞ்சம் வந்து நம்ம வந்து நெத்திலி பீரை வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செம்ம ஈஸி தான் இது. தேங்காய்லாம் அரைக்கணும்னு வேண்டாம். தேங்காய், மாங்காய், பச்சை மிளகு, கறிவேப்பிலை, சின்ன ஆனியன், ரெண்டு பூண்டு இதெல்லாம் கட் பண்ணி இதில் போட்டு லைட்டாக கிண்டி விட்டாலே சீக்கிரமாக வெந்து நமக்கு வந்து கிடச்சிரும். கறிவேப்பிலை போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கணும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நைட்டு வந்து கொஞ்சம் ஷார்ட்டேஜ் சாதம், அதனால வந்து அதுக்கும் வந்து சாதம் போட்டுக்கிட்டேன். சாரி, இது வந்து நைட்டு இல்லை, இது வந்து சர்ச்சுக்கு போயிட்டு வந்திருக்கேன்னா சர்ச்சுக்கு போயிட்டு வந்து ஒரு கப் அரிசி, என்னென்னா எங்களுக்கு வந்து இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் வீடு இருக்குது. அந்த ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகிறோம். அதனால மாமனார் வரமாட்டார். அதனால ஒரே ஒரு கிளாஸ் போட்டு மட்டும் அவருக்கு ரைஸ் வச்சுக்கிட்டேன். இது பார்த்திங்க அப்படின்னா பாத்திரம் கழுவுறேன். இது கழுகப்போ எனக்கு ஒரு ஓர்மை வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு சேனல் பார்த்தேன். பாத்திரம் கழுகி வச்சுக்கிட்டு, அதாவது சோப்பு போட்டு நல்லா ப்ரஷ் பண்ணி வச்சுக்கிட்டு ஒருத்தங்க கழுவுறாங்க. எனக்கு தண்ணி எவ்வளவு கட்டியாக வருது பாருங்க. இதுவும் நான் அந்த அந்த சேனலை பார்த்து தான் நான் வந்து குறைச்சி வச்சுருக்கேன். ரொம்ப கம்மியாக வச்சுருந்தாங்க தண்ணி. அந்த அது வந்து பட்டு பட்டு பட்டுன்னு கழுவுறாங்க. என் பிள்ளைங்க அதை பார்த்து கேட்குது, ஏம்மா இது வந்து அந்த அதில் இருக்க சோப்பு பதையெல்லாம் போகுமா அப்படின்னு. அந்த அளவுக்கு அவங்க சிக்கனம். இந்த மாதிரி சிக்கனம்லாம் நம்மளால முடியாது. நமக்கு பைப்பு திறந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக தண்ணி டக்கு டக்குன்னு வந்துடும். இப்போ நான் வந்து ஓரளவு கம்மி பண்ணி தான் நான் செலவாக்குறேன். ஆனால் சொல்லுவாங்க எல்லாரும், நம்ம வந்து செலவாளியா இல்லைன்னா வந்து பொறுப்பாளியா அப்படிங்கிறது நமக்கு வந்து பாத்திரம் கழுவுறதை வச்சே நமக்கு கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். ஆனால் அவங்க ரொம்ப சிக்கனமாக இருந்தாங்க. அந்த சிக்கனம்லாம் நம்மளாலலாம் இருக்க முடியாது. அப்படி சரி ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகலான்னுக்கிட்டு எது ட்ரெஸ் என்ன செலக்ட் பண்ணலான்னு பார்த்தேன். ஒரு சுடிதார் போடலாமா இல்லைன்னா சாரீ கட்டலாமான்னு. சரி இன்னைக்கு வந்து இந்த பட்டு நம்ம கட்டிடலாம் அப்படிங்கிறதுக்காக பிள்ளைங்க அம்மா இது வேண்டாமான்னு சொன்னாங்க.
நம்ம நானும் சின்ன பிள்ளை ஆட்டா.
நிறைய ட்ரெஸ் உண்டு,
நான் போய் பார்த்துட்டு வரட்டா? நான் பாயா பிறந்திருக்கேன்.
நிறைய ட்ரெஸ்.
இப்படி ஒரு
ஹாய், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரே விருந்து வீடு. இப்போ மேலே ஒரு பொண்ணு கல்யாணம் ஆயிட்டலாம் ஆயிருந்துல, அந்த பொண்ணுக்கு வந்து இன்னைக்கு விருந்துக்கு போகிறாங்க. அதனால கூப்பிடுவாங்கன்னு நினைக்கல, கூப்பிட்ருக்காங்க. அதனால நாங்கள் ரெண்டு பேரும் வாரணும், இல்லை எல்லாருமே வரணும் அப்படின்னுட்டாங்க.
வேன் வருதான்னு பார்த்துட்டு போறான்.
சின்ன பிள்ளைகளை எப்படி விட்டுட்டு வர முடிய முடியாது, எல்லாருமே வாங்க அப்படின்னு. சரி ஓகே செலக்ட் பண்ணி சாரீ இப்போ தான் நம்ம வேர் பண்ணியிருக்கோம்.
பஸ் பஸ்ல போனோம்ல அன்னைக்கு, அதே மாதிரி போறோம்.
போயிட்டு வந்து நம்ம பார்க்கலாம். என்ன வேன் வரல. நாங்கள் எல்லாரும் கிளம்பி நிற்போம். பக்கத்து வீட்டு பசங்க எல்லாரும் கிளம்பி வந்தாச்சு.
அஸ்வின் வந்துருவா.
சரி போயிட்டு வந்து நம்ம பார்க்கலாம். பாய்.
பேசுவோம். வரியா? வரியா?
போறியா? ஆயா, இந்த செருப்பு மட்டும் உங்க பேர்
அந்த செருப்பு எங்களை இதா?
ஆ, அது இல்ல, இன்னும் உள்ள இருக்கு. டேய், அங்க போயிட்டா.
அங்கேயும் அப்புறம் அங்க போக கூடாது, இங்க வா.
அவ அப்பா கிளம்பு.
எல்லாம் செருப்படுத்தல
உள்ள இருக்கு.
நான் இடம்
ஆமா, இதான் அடுத்த வேணும்.
அதுக்குள்ள இருந்தாலே போதுமே.
பார்த்தீங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் வந்தாங்களா, வரும்போது ஒரு பதினஞ்சு பரோட்டா. வரும்போதெல்லாம் ஏதாவது வாங்கிட்டு வருவாங்க. முக்காலம் பரோட்டா தான் வாங்கிட்டு வருவாங்க. இன்றைக்கி ஒரு புதிய கடையிலேருந்து வாங்கியிருக்காங்க. அதனால கொஞ்சம் சின்ன சைஸ் தான், ஆனால் வந்து குழம்பு நல்லா இருக்குது. ஒரு பேக்கெட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். என்ன ஒன்று அங்கே இருக்குது. இது வந்து நான் சாப்பிட போகிறேன். அதுக்கப்புறமா பாஞ்சி பழம் பாருங்கள், அது பக்கத்து வீட்டில் காய்ச்சது நான் கொடுத்து விட்ருக்காங்க. அதை நம்ம வந்து சாப்பிட போகிறோம். இங்கே வந்து மக்கள் நல்லா வேட்டையாடிட்டு இருக்காங்க.
என்கிட்ட கோழி வாங்கணுமான்னு கேட்டாங்க. ஃப்ரை நான் வேண்டாம், கோழி வந்து விலை குறைஞ்சிருக்கு, நூற்றி பதினஞ்சு ரூபா. நாளைக்கு வாங்கி வந்து பொரிக்கலான்னு ஒரு பிளான். அதனால அது இன்னைக்கு வாங்கலை. இப்படி தான் இருக்குது. நம்ம என்ன நம்ம இனி சாப்பிட்றலான்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து சோறு வந்து வார்த்து வச்சுருக்கேன். அப்புறமா வந்து சூற மீன் குழம்பெல்லாம் வச்சுருந்தேன். சூற மீன் குழம்பு சூப்பராக வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சோல ரசம் இருந்தது. பிள்ளைங்களுக்கு ரசமும் மீன் குழம்பும் கொஞ்சம் பப்படமும் காய்ச்சி கொடுத்துடலாம்னு நினச்சி அவங்கள வந்து புரோட்டா வாங்கினதுனால எல்லாம் இப்போ பரோட்டாலாம் இறங்கியாச்சு. இப்படி தான் நமக்கு நடந்துட்டு இருக்குது. வெளியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சவுண்டு வைக்காதடா, வெளியே வந்து இப்படி தான் இருக்குது. இங்கே ஆர்ச்சி என்ன களத்தில் வெளியே எனக்கு நல்ல பிரைட்னஸ்ஸாக இருக்குது. என்ன களத்தில் இன்னைக்கு விருந்துக்கெல்லாம் போயிட்டு மத்தியானம் வந்து பிரியாணி, இப்போ வந்து பரோட்டா. ஓகே, சாப்பிட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து டைனிங் டேபிள்லாம் ஒன்று க்ளீன் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கேன். நம்ம அங்கே வந்து க்ளீன் பண்ண பண்ண ஒரு டாபிக் போயிட்டே இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம வந்து அங்கே போனாலாம் ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போய் வீடு வந்து சர்ச்சில் மூணே முக்கால் ஆகிட்டு நமக்கு வந்து சர்ச்சில் வந்து மூணு மணிக்கு அவங்களுக்கு எண்டவர் உண்டு. அதுக்கு போக முடியாமல் ஆகிப்போச்சு. அதை வந்து டேடி இருந்திருந்தாங்கன்னா நம்ம காரில் போயிட்டு காரில் வந்திருந்தா நமக்கு வந்து ஆப்சண்ட் ஆகிருக்காது அப்படின்னு ஃபீலிங்கில் பிள்ளைங்க பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து எல்லா வேலையும் வந்து ஃபினிஷ் ஆகிட்டு இனி வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணி போட்டுறோம் அப்படின்னா நாளைக்கு காலையில் எழும்பி வேலை செய்யறதுக்கு ஈஸியாக இருக்குமா. அதனால அந்த சிங்க் எல்லாமே தேய்ச்சி கழுவி வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக பாத்திரம் இருந்த பாத்திரங்கள் எல்லாமே கழுவி வச்சுக்கிட்டேன். தண்ணி பாருங்கள், இந்த இதை விட நைஸாக இருக்கும், லைட்டாக தான் தண்ணி வரும். அந்த லேடிக்கு அவங்க வந்து அவ்வளவு சிம்பிளாக அவங்க வந்து தண்ணி யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து எப்போவும் மோட்டிவேஷனான வீடியோஸ் தான் நிறைய போடுவாங்க. சிக்கனம் சிக்கனம் சிக்கனம்னு போடுவாங்க. ஆனால் தண்ணியில் இவ்வளோ பெரிய சிக்கனம் பிடிச்சது எனக்கு வந்து என்னவோ போல் இருந்தது, நம்மளாலலாம் இது முடியாது அந்த மாதிரி. இங்கே வந்து எல்லாம் க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சம் பால் காய்ச்சி இதில் வந்து அச்சு ஃபெமிக்க வேண்டி நான் வந்து கொஞ்சம் கேஷ்யூ நட், கொஞ்சம் வந்து பாதாம், அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் டேட்ஸ் இதெல்லாம் போடுவேன். எல்லாம் தண்ணியில் நனைய வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அரைப்பேன். இதில் வந்து அரைச்சதுக்கு அப்புறமா டக்குன்னு ஞாபகம் வந்து டேட்ஸ் நான் வந்து மறந்துட்டேன் அப்படின்னு. அதுக்கப்புறமா அதை கூட திருப்பி ஆட் பண்ணி அதுவும் நல்லா அரைச்சிக்கிட்டு நம்ம வந்து பால் கூட கொஞ்சம் சுகரும் ஆட் பண்ணி டெய்லி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. உடம்புக்கும் நல்லது, ஹேருக்கும் நல்லது. அதனால இப்போ கொஞ்ச நாளாக கொடுப்பேன், சில நாள் மறந்துடும். அந்த மாதிரி இப்படி தான் எல்லாமே இதில் வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கலக்கி கொடுத்துடலாம். இது வந்து அஸ்வின் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டான். அவன் தனி பாலாக தான் கேட்பான். இன்றைக்கி கொஞ்சம் தான் பால் இருந்து சரி இருக்கிறத வந்து ரெண்டு கிளாஸ் தான் அவங்க ரெண்டு பேருக்குமே கொடுத்துடலாம் அப்படின்னு. டேட்ஸும் கொஞ்சம் நனைய போட்டிருந்தோம் அப்படின்னா நல்லா அது வந்து அரைப்பட்டிருக்கும். இது கொஞ்சம் அரைப்பட்டது வந்து குறைஞ்சிட்டு பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் கட்டித்தன்மையில் இருந்தால் கட்டி த குடிக்க மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் லிக்விடாட்டே நான் அந்த மாதிரி ஆளுக்கு ஒவ்வொரு கிளாஸு கொடுத்துருவேன். ஞாபகம் உள்ள நாள் மட்டும்தான். இப்படி தான் இருக்குது நம்ம kitchen night. Okay friends, bye.